ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்க போகிற Ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட மினி ஆக்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் Csk பார்த்தீங்கன்னா இந்த மினி ஆக்ஷனில் எந்த பிளேயரை TARGET பண்ணுவாங்க அதையும் பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வருஷம் நடக்க போகிற மினி ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு பிளேயர் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. இதுல இருந்து ஷார்ட் லிஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது பிளேயர் பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. இதில் இரநூத்தி நாற்பது இந்தியன் பிளேயரும் நூற்றி பத்து ஓவர்சீஸ் பிளேயரும் இருக்காங்க. மொத்தமாக ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபில்அப் பண்ண போகிற ஸ்பாட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு ஸ்பாட்டு தான். இந்த எழுபத்தி ஏழு ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம டீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறாங்க. இதில் ஸ்டார்டிங் ப்ரைஸில் இருக்க பட்ஜெட் டூ க்ரோவில் பார்த்தீங்கன்னா நாற்பது பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இந்த வருஷத்துக்கான Ipl auction அபுதாபியில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மதியானம் டூ பிஎம்க்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஜியோ ஹாட் ஸ்டார் அண்ட் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நெட்ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ Csk பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஷனை யார் யாரை பார்த்தீங்கன்னா எடுக்க நிறைய பேர் சான்ஸ் இருக்குது, அவங்கள பார்த்துடலாம். Csk க்கு இப்போ மெயினான டிபார்ட்மெண்ட்டை தேவைப்படுது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் அண்ட் ஆல்ரவுண்டர் பொசிஷன் தான். ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து பிளேயரான லியம் லிவிங்ஸ்டன் பார்த்தீங்கன்னா இருப்பார். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர் தான். இவரை பார்த்தீங்கன்னா Csk எடுக்க நிறையவே சான்ஸ் இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேனான டேவிட் மில்லர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங் ரோல்ல பயன்படுத்திட்டு இருக்காங்க சவுத் ஆப்பிரிக்கா டீம். இவரையும் பார்த்தீங்கன்னா Csk எடுக்க நிறையவே சான்ஸ் இருக்கு. கேமரன் கிரீன் பார்த்தீங்கன்னா எடுக்க நிறையவே சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவர் மீடியம் பேசர் தான், ஆல்ரவுண்டர் கூட. ஆனால் அவர் எந்த அளவுக்கு மேட்சை ஃபினிஷ் பண்ணி கொடுப்பாங்கன்னு தெரியல. இன்னொரு ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர் பார்த்தீங்கன்னா அகில் ஹுசேன் இருக்காரு. இவர் வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர். இவர் பேட்டிங்ல பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. பவுலிங் பார்த்தீங்கன்னா பவர் பிளேல வேற லெவலில் பண்றாரு. Csk ஒரு நல்ல ஒரு டெத் பவுலர் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா எடுத்தாகணும். நேத்தன் எலிஸுக்கு சப்போர்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளேயரை பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் பிளேயரை எடுக்கணும் Csk. அது பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து பிளேயராக இருக்க மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. மேட் ஹென்றி இல்லாட்டி ஜாக்கப் டஃபி பார்த்தீங்கன்னா இருக்காரு. கைல் ஜெமிஷனும் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுனால இவரை பிக் பண்ண நிறையவே சான்ஸ் இருக்கு. பதினாறாவது Csk பார்த்தீங்கன்னா ஒரு லோ ப்ரைஸில் கிடைச்சாங்கன்னா எடுக்க நிறையவே சான்ஸ் இருக்கு. சப்போஸ் பார்த்தீங்கன்னா பத்து கோடிக்கு மேலே போயிட்டாங்கன்னா பதினாறாவது எடுக்க சான்ஸ் கம்மி தான். இந்தியன் பவுலரான அக்யூப் நபி பார்த்தீங்கன்னா Csk TARGET பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மற்ற இந்தியன் டேலண்ட்ஸை பார்த்தீங்கன்னா Csk பிக் பண்ணுவாங்க இந்த ஆக்ஷனில். Csk இந்த ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா யார் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் guys இந்த வீடியோ. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் நான் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனல் ஷேர் பண்ணுங்க. பாய் பாய்.